தேடிக்கொள்வது சிவனே. எப்படி ஒரு இளம் கோழி குஞ்சு வந்து எதனிடத்தில் அடைக்கலம் புகுகிறது? தாய் பறவை இடத்து எது வரும்போது? அதே மாதிரி இறைவனை நம்புறதுக்கு பேரு அடைக்கலம், அவ்வளவுதான். அது பக்குவ நிர்ணயம்னு ஏன் வச்சாங்கன்னா, அடைக்கலம் புகிறதே ஒரு பக்குவத்துல தானே. பக்குவம் இல்லைன்னா நம்ம அடைக்கலம் என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். அதுதான் அடைக்கலம்னு சொல்றதே எப்பதான், பக்குவம் வரும்போதுதான். எந்த பக்குவமும் நமக்கு இல்லை. யாரை நம்பி இருந்தோம்? அம்மாவை நம்பி இருந்தோம். பக்குவம் வந்த பிறகு என்ன சரி, யாரையும் நம்ப மாட்டேங்கிறோம். பிறகு ஒரு பக்குவம் வருது, யாரை நம்புறோம்? இறைவனை நம்புறோம். அந்த நம்புகிற இடத்துல தான் பக்குவம் வருகிறது. ஒரு கட்டத்தில் பெற்றோரை நம்புகிறோம், இன்னொரு கட்டத்தில் தெய்வத்தை நம்புறோம், இடையில யாரையும் நம்புறதுல துன்பப்படுறோம். 10வது மந்திரத்தில் எட்டாவது மந்திரம் பார்க்கணுமா? 8 தானே பார்க்கணும், 10ஆ? 9வது மந்திரத்துல வந்து பிரிவெறிய நெறியறியன் அழகான மந்திரம். திருவாசகத்துல ரொம்ப முக்கியமான மந்திரம் அது. நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். அந்த நின்னையே அறியும் அறிவறியேங்கிறதான் சார் நாம வந்து நிட்டை கூடுதல்ங்கிறாங்க சைவத்துல. நிட்டை கூடுதல்னு பேரு. சிவனை தவிர எதுவும் தெரியலைன்னா அதுக்கு என்ன பேரு? நிட்டை கூடுதல். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, துரியாதீதம், துரிய அதீதம். அந்த நிலையில் அவனுக்கு யாரை தவிர ஒன்றும் தெரியாது. அவன் இருப்பு தெரியாது, அவனுடைய அறிவு தெரியாது, அவனுக்கு அருள் உதவுவது தெரியாது, அவன் சிவமாகிவிட்டதால் அவனுக்கு சிவனுக்கு வேற்றுமை தெரியாது. யாரை அனுபவித்துக் கொண்டிருப்பான்? இறைவனை அனுபவித்துக் கொண்டிருப்பான். சாமியை தவிர ஒண்ணுமே தெரியாது. அதுக்கு ஒரே திருவாசகம், ஊன்கெட்டு உயிர்கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வாபாடி. நான் கெடுதல்னா நான்கிற எண்ணமே கெட்டு போயிடும் அந்த இடம். அந்த இடத்துக்கு நாம போறதுக்கு பல பிறவிகள் முயற்சி செய்யணும். நிறைய பேர் சும்மா கொஞ்ச நாள் சாமி கும்பிடுறதுக்குள்ள எங்கேயோ போனதா சொல்றான். அப்படிலாம் மாணிக்கவாசகர் போன இடத்துக்குலாம் நம்ம போக முடியாது. எவ்வளவு நாள் ஆகும்னு ஒரு மாணவர் கேட்டாரு. பல ஒரு 500 யுகங்கள் ஆகும்னு சொல்லி வச்சிருக்கிறேன். புரியுதா? 500 யுகங்கள் ஆகினாலும் ஆகலாம்னு சொல்லி வச்சிருக்கேன். அதுல மாணிக்கவாசகர் இடத்துக்கு நம்ம போக முடியும் அப்படின்னா இது வரைக்கும் யாராவது போனதா லிஸ்ட் வந்திருக்கணும்ல சார். அதைத்தான் அடுத்த மந்திரத்துல சொல்ற அழகான மந்திரம். வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை, உன் அருள் என்ற அமுதத்தை நீ கொடுக்கிறாய். வாரிக்கொண்டு, நான் வந்து அதை விரும்பி என்ன செய்தேன்? வாரிக்கொண்டு. வாரிக்கொண்டுங்கிறார். அதாவது ஒரு இடத்துல ஒரு பொருளை இலவசமா கொடுக்கறாங்கன்னா நாம என்ன செய்வோம்? எவ்வளவு அள்ள முடியுமோ என்ன செய்வோம்? அள்ளுவோம். இந்த அரசியல் தலைவர்களுடைய விழாக்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க பாவம் எப்படியோ கஷ்டப்பட்டு நூத்துக்கணக்கான வாழைத்தார்களை கட்டி வைக்கிறாங்க. நம்மால் எப்படி அள்ளிட்டு போறோம் பாத்தீங்களா?
தென்னங்குலை, நொங்கு, வாழைத்தார் நூற்றுக்கணக்கானதை கட்டி வைக்கிறாங்க. அதெல்லாம் நம்மால் அந்த பேராசையில் என்ன செய்யறான், அள்ளிக்கொண்டு ஓடுவான். நீங்க பாத்தீங்கன்னா டிவியில எல்லா விழாவிலையும் நான் பார்க்கிறேன், ஏதாவது ஒரு பொருள் இலவசமா கிடைக்குதுன்னா என்ன செய்வோம்? இறைவன் உனக்கு எனக்கு அருள் அமுதத்தை தந்தவுடன் நான் என்ன செய்தேன், வாரிக்கொண்டுங்கிறார். வாரிக்கொண்டு, அதாவது விழுங்கினேன். நான் என்ன செஞ்சுட்டேன், விழுங்கிட்டேன். விழுங்கினதுக்கு காரணம் நிறைய சாப்பிடணுங்கிற ஆசை. நிறைய சாப்பிட வேண்டுங்கிற ஆசையில தான் எது வரும், எது நிகழும், விழுங்குதல். யாரா வேகமா சாப்பிட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? எல்லா ஐட்டமும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, எப்படி சாப்பிடுங்க? அதே தான். இது கிடைச்ச ஆர்வத்துல நான் விழுங்கிட்டேங்கிறார். விழுங்கினேன், விக்கினேன். நிறைய சாப்பிட்டதுனால எனக்கு விக்கல் வந்துட்டுங்கிறார். வினையேன். மாணிக்க வாசகர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், என்ன லாஸ் வந்தாலும் என் வேணாம்பர், அடுத்தவங்களை என்ன செய்ய மாட்டாரு, சொல்ல மாட்டார். அது அவருடைய தனிச்சிறப்பு. எல்லாத்துக்கும் காரணம் என் வேணான்ட்டார். வினையேன் என் விதியின்மையால், எனக்கு இதை சாப்பிடுறதுக்கு நல்ல விதி இல்லைங்கிறது. விதியின்மையால் தளங்கரும் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து, நீங்க என்ன செய்யுங்கன்னா அருமையாகிய தேன், அருமையான தேனை எனக்கு கொடுங்க. திரும்பவும் இறைவன் அருளை தான் கேட்கிறார். இறைவன் அருளை பருகுவதில் தடை வந்தால் தடைக்கு மருந்து எதுதான், அதுதான் கேட்கிறார். இந்த பாயிண்டை தான் நான் நம்ம குருநாதருடைய விழாவில் எடுத்து பேசினேன். எங்க குருநாதர் விழாவில் மாணிக்கவாசகர் இறைவன்ட்ட தண்ணீர் கேட்கிறார், தண்ணீர் பருக தந்துங்கிறார். அவருடைய விழாவில் பேசும்போது நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா, இவர் இன்ஜினியரா வேலை பார்த்ததும் தண்ணி கொடுக்கிற வேலை தான், சைவத்துல வந்து என்ன கொடுக்கிற வேலை தான், அருள் தண்ணீர் கொடுக்கிற வேலை. ரெண்டுலையுமே டியூட்டி என்னதுதான், தண்ணீர் கொடுக்கிற வேலை தான். ஆழியார் டேம் கட்டுறதுல அவர் இருந்தார் எங்க குருநாதர். ஆழியார் டேம்ல என்ன வேலைன்னா, கடலுக்கு ஆழியார் போகாம தடுக்கணும். கடலுக்கு தண்ணி போகாம தடுக்கிறத கவர்மெண்ட் கொடுத்தது. ஆன்மாக்களுடைய ஐம்பொறிங்கிற தடையை உடைச்சி இந்த உயிர்களை இறைவன் கடல்ல கொண்டு கொடுக்க சேர்க்கிற வேலையை சைவம் கொடுத்தது. அப்படியெல்லாம் பேசணும், அந்த சூழலுக்கு ஏற்றபடி பேசணும். எதுக்கு அவருடைய வரலாற்றை இங்க சொன்னேன்னா, தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு அரசாங்கம் ஒரு அணை கட்டுறதுக்கு கொடுத்த பணத்தை மிச்சப்படுத்தி அரசாங்கத்திட்டே திருப்பி கொடுத்தவர் நம்ம குருநாதர் இன்ஜினியர் முத்துசாமி ஐயான்னு பேரு. அவருக்கு இறைவனால் கிடைத்த நாம வந்து சம்பந்த சரணாலய அடிகள். நீங்க இந்த டேம் கட்டுறதுக்கு கொடுத்த பணத்துல இவ்வளவு மிச்சமாயிட்டு ரெண்டாவது கொடுத்துட்டார். பொதுவா எப்பவுமே டேம் கட்டினா ரெண்டாவது ஒரு அமௌண்ட் ஒதுக்குவாங்க, ஒரு என்ன ஒரு நிதி ஒதுக்குவாங்க, இரண்டாம் கட்ட நிதி ஒன்று ஒதுக்கும். முதல்ல ஒரு நிதி ஒதுக்கிட்டு ரெண்டாவது ஒதுக்குவாங்க. இவர் எந்த நிதியை மிச்சம்ட்டாரு? முதல் நிதி. அதுக்கு என்ன முக்கிய காரணம் சொன்னாங்கன்னா, அந்த பாறைகளை எல்லாம் உடைச்சாங்க பாருங்க. அந்த மலையை குடைந்து ஆத்து தண்ணியை கொண்டு போகணும். மகாலிங்கம் ஐயா, அருட்செல்வர் ஐயா கூடவே இருந்தவர் இவர், ஐயாவும் கூட இருந்திருக்கிறார். அந்த பாறைகள் எல்லாம் பல லாரி கணக்கில் சேர்ந்துட்டு இந்த பாறையை இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா அதையே ஜல்லி பண்ணி டேம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணதுல பல கோடி ரூபாய் மிச்சமாயிடுச்சு. இப்படியெல்லாம் பெரியவங்க வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு அடையாளம். தன்னுடைய அரசு பணித்துறையில் அவர் இருந்திருக்கிறார். இதே கோயில் இதே மேடையில பேசியிருக்கிறார் ரொம்ப வருஷத்துக்கு முந்தி. அதை இதை சொல்றாரு, தளங்கரும் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக்கொள்ள. என்ன பொருள் சொல்றாருன்னா, நான் உன்னுடைய அருளை பருகுகிறேன், விக்கல் வருது, நீங்க இன்னும் கொஞ்சம் அருள் கொடுத்தீங்கன்னா அதிகமா பருகிறேன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்களும் நானும் புரிய வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியுற மாதிரி சொல்றேனே, சைவ நெறியில நீங்க அதிகமா பயணம் செய்ய விரும்புறீங்கன்னா இந்த பாட்டை சொல்லணும். சைவ நெறியில அதிகமா பயணம் செய்ய விரும்புறீங்கன்னா, இறைவா உங்களுடைய அருள் கிடைச்சது, நானும் ஒரு ஆர்வத்தில் அதை எடுத்து அனுபவிக்கிறேன், ஆனா நிறைய தடைகள் வருது, நீங்க இன்னும் கொஞ்சம் எதை கொடுங்க, அருளை கொடுங்கன்னு கேட்கிறார். இவ்வளவுதான் விஷயம். தளங்கரும் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக்கொள்ளாய் அழுங்குகின்றேன். அழுங்குகின்றேன்னா வருந்துகின்றேன்னு அர்த்தம். நான் வருந்துறேன். ஏன் வருந்துறேன்? அருளை அதிகமா என்ன செய்ய முடியல, பருக முடியல. பருகும் போது தடை வருகிறது. தடை வருகிறதுன்னா இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போறோம், மருந்து தர்றாரு, மருந்து சாப்பிட ஆரம்பிச்ச பிறகு உடல் ரீதியான தடை வருதுன்னா திரும்பவும் யார்கிட்ட தான் போகணும்? அதே டாக்டர்கிட்ட தானே வேற ஐடியா கேட்கணும். அவர் இன்னொரு ஐடியா சொல்லுவாரு. அது மாதிரி அவர்கிட்டயே கேட்கிறாரு, இன்னும் கொஞ்சம் அருளை கொடுத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருவேன், சாப்பிட்டுருவேன். அழுங்குகின்றேன் உடையாய் உடையாய் என்று இந்த மந்திரம் முழுவதும் வருது. உடையாய்ன்னு சொன்னதுனாலதான் பக்குவ நிர்ணயம். இறைவனை உடையாய் என்றும் தன்னை அடியேன் என்று சொன்னதுனாலதான் பக்குவ நிர்ணயம். மாரியம்மன்ட்ட வந்து நீங்க எனக்கு தலைவர், நான் உங்களுக்கு அடிமைன்னு சொல்ற அளவுக்கு நாம பக்குவமா இருக்கணும். அந்த பக்குவப்படுத்திக் கொள்ளணும். நம்ம மதத்துல அடிமை தலைமை அடிமை உணர்வு தான் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இறைவன் நமக்கு தலைவன், நாம் யாரு? அடிமைகள். பாரினில் எவர்க்கும் இனி இப்படி சொல்லும்போது ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் அடிமையாகிறதுக்காக சமயம் பண்றோம்? பாரதியாரே சொல்றார், பாரினில் எவர்க்கும் இனி அடிமை செய்ய, பரிபூரணனுக்கே அடிமை செய்வேன். யாருக்கும் அடங்க மாட்டேன்னு சொன்ன பாரதியாரே நான் அடிமைங்கிறார். யாருக்கு? நீங்க பஞ்சாப் போனீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர்கள், கவர்னர்கள் எல்லாமே அந்த பஞ்சாப் கோயில் பொற்கோயில்ல அடிமை பண்போட என்ன செய்யறாங்க? வேலை செய்யறாங்க. செருப்பு துடைக்கிறது, ஷூ துடைக்கிறது, சமையல் பண்றது, சமையல் பரிமாறுறது. நம்முடைய பிரதமர் கூட இப்ப போய் செஞ்சுட்டு வந்தார், உணவு சமைக்கிற செயல் செஞ்சுட்டு வந்தார். அது அங்க பஞ்சாப்ல அவங்க வந்து அதை செய்யறாங்க.
ஒருவேளை அந்த பஞ்சாப் மக்களிடத்துல யாராவது ஒரு தப்பு செஞ்சுட்டா தண்டனை எதுன்னா அந்த பொற்கோயிலில் போய் வேலை செய்யணும், ஷூ துடைக்கணும். ஒரு பெரிய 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 அதிகாரிகளுக்கு சாதாரணமாக அந்த தண்டனை கொடுப்பாங்க. பொற்கோயிலுடைய விதிமுறைகள் நம்முடைய சன்மார்க்க சபை விதி மாதிரி, வேற ஒன்றும் கிடையாது. வள்ளலாரினுடைய ஒரு வடிவம் தான் பொற்கோயில். வள்ளலாருடைய முக்கிய நோக்கம் உணவு கொடுக்கிறது. பொற்கோயில் முக்கிய நோக்கம் என்னது? அவ்வளவுதான், உணவு கொடுக்கிறது. அதை உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, நான் உனக்கு அடைக்கலமாகிறேன் என்று சொன்னார். முதல்வனே, நீ எனக்கு வீட்டினை அன்பர்க்கு வழங்குகின்ற உன் திருவருளாகிய கிடைத்திருக்கிற அமுதம் எனக்கு கிடைச்சது. அள்ளி உட்கொண்டு நான் விழுங்குகிறேன். ஆனா அதை என்னால் என்ன செய்ய முடியல, அதிகமாக அனுபவிக்க முடியல. அதுக்கு காரணம் நல்ல விதி இருக்கணும். விதியின்மையால்னா நல்லூழ்னு சொல்லுவாங்க, வள்ளுவர் நல்லூழ்பார். அதுக்கு நல்ல விதி இல்லை. தொண்டையில் தடைபடுதலாக படுகிறது. அருமையான தேன் போன்ற சலசல என்று ஓடுகின்ற தண்ணீரை தானா என்ன அர்த்தம்னா, அப்படியே பொருள் எடுக்கக்கூடாது, உங்க அருளை இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க என்று கேட்கிறார். இன்னும் கொஞ்சம் எனக்கு கொடுங்கள், என்னை பிழைக்கும்படி செய்யணும், நான் வருந்துகிறேன், உனக்கு நான் அடிமை, நான் உனக்கு உன்னிடத்தில் அடைக்கலம் போகிறேன். அடுத்த தலைப்பை தொடங்கிட்டு நாம நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்த மந்திரம் ஆசைப்பத்து, ஆத்ம இலக்கணம். ஆத்ம இலக்கணம்னா ஆத்மானா உயிர். ஆன்மா என்ற சொல்லுக்கு பொருள் கேட்டா யாருமே சொல்ல மாட்டாங்க. சைவ சித்தாந்தம் சொல்லுது ஆன்மா. ஆன்மா என்றால் வியாபகம் உடையதுன்னு அர்த்தம். ஆன்மா என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? விரிவு உடையதுன்னு அர்த்தம். ஆன்மாவினுடைய விரிவை எது கெடுத்தது? என்ன மலம்? அவ்வளவுதான். Very good. ஆணவ மலம் அதனுடைய விரிவை என்ன செய்யுது? ஒடுக்கியது. வியாபகம் உடையதுன்னு அர்த்தம். ஆன்மாவுக்கு எவ்வளவு விரிவு, இறைவனுக்கு எவ்வளவு விரிவு? அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசம் யாரு? இறைவன். ஆன்மாவும் வியாபகம்ங்கிறீங்க, இறைவனும் வியாபகம்ங்கிறீங்க. யாரு அதிகமா இருப்பாங்க அப்படின்னா இறைவனுக்கு அதிக வியாபகம். இறைவன் பெரு வியாபகம், ஆன்மா அடங்கிய வியாபகம். மாணிக்க வாசகர் பார்த்தார், இப்படி பேசியே தமிழ் வாத்தியார் புரிய குழப்பிடுவானுன்னு தெரிஞ்சு, தமிழ் வாத்தியார்னாலே குழப்புறது தானே வேலை, புரியுதா? குழப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சு இது மாணிக்க வாசகர் விவரமா சொன்னாரு. நல்லும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போல் அப்படின்னார். அந்த மந்திரத்தினுடைய தொடக்கம் என்னது? நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எண்ணும் எள்ளையும் போல்னார். அதற்கு பொருள் என்னன்னா, அதாவது உயிர்களையும் தனக்குள் அடக்கி கொண்டு இறைவன் அதுக்கு வெளியவும் இருப்பாருங்கிறது சாஸ்திரம். அதற்கு சைவ சித்தாந்த கலைச்சொல் என்னதுன்னா ஔபச் சிலேடிக வியாபகம். ஔ பச் சிலேடிக வியாபகம். ஔ பச் சிலேடிக வியாபகம் சமஸ்கிருத வார்த்தை. ஔபச் சிலேடிக வியாபகம் என்ன பொருள்? உயிரை தனக்குள் அடக்கி கொண்டு உயிரையும் கடந்து யார் நிற்பா? இறைவன் நிற்பார். எவ்வளவு பெரிய விஷயம்! மாணிக்கவாசகர் எள்ள வச்சு நடத்துறார் இந்த பாடத்தை. அதாவது ஒரு தேங்காய் இருக்குது, தேங்காயை எண்ணெய்க்கு பயன்படுத்துறீங்க. தேங்காயை மட்டும் எடுத்துட்டு எதை தூர போடுறீங்க? அதனுடைய அந்த கொட்டாங்குச்சியை தூர போட்டுறீங்க. இப்போ இந்த விளக்கெண்ணெய் இருக்குது, எங்க கிராமங்களில் கப்பி முத்தும்பாங்க, இப்போ உங்க கொட்டை முத்துன்னு சொல்றாங்க, எல்லாம் ஒண்ணுதான். அதுல அதனுடைய தோல் பகுதியில் எண்ணெய் இருக்காது, எண்ணெய் இருக்காது. அதோட சேர்த்து தான் அரைக்கிறோம், ஆனால் அதுல எண்ணெய் இருக்காது. ஆனால் எள்ளு எடுத்துக்கிட்டீங்கன்னா தோல்லையும் என்ன இருக்கும்? எண்ணெய் இருக்கும். எள்ளுக்கு தனிச்சிறப்புன்னு பண்டிதமணி இதுக்கு வந்து ஒரு பக்கம் எழுதுறாரு இந்த எள்ளுக்கு மட்டும். எள்ளுக்கு என்ன தனிச்சிறப்புனா உள்ளேயும் எண்ணெய் இருக்கும், வெளியேயும் எண்ணெய் இருக்கும். இறைவன் வந்து இந்த ஔபச்லேடிக வியாபகமா இருக்கிறத மாணிக்க வாசகர் எந்த பொருளை வச்சு சொன்னாரு? எல்லாரும் வார்த்தையை சொன்னாங்க, அவர் எதை சொன்னாரு? பொருளை சொன்னார். அதைத்தான் ஆன்மா என்பது வியாபகம் உடையது. நிறைய பேருக்கு தெரியாது, இதை விளக்குறது ரொம்ப கஷ்டம், நம்ம மெதுவா பேசலாம். கருடக்கொடியோன் காணமாட்டா கடல் சேவடி என்னும். கருடக்கொடியோன்னா திருமால். திருமால் இறைவனுடைய அடிகாண்றதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டார். பல யுகங்களாக தேடி காண முடியவில்லை. அண்ணாமலையாராக இறைவன் நிற்கும் போது அடி தேடி திருமால் சென்றார், முடிதேடி அயன் சென்றார். ரெண்டு பேரும் என்ன செய்ய முடியல. அந்த கதையை சொல்றார். கருட கொடியோன் காண மாட்டா கடல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கென்னை ஆண்ட பொல்லாமணியேயோ அப்படிங்கிறார். அந்த திருமால் பார்க்க முடியாத கடல் சேவடி என்ற பொருள், அந்த ஆப்ஜெக்ட், அதை வந்து நீ எனக்கு என்ன செஞ்ச தந்த. திருமாலுக்கு திருவடி காட்டல, யாருக்கு காட்டின? எனக்கு காட்டினாங்கிறார். பொருளை தந்தங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியோ. பொல்லாமணினா என்ன அர்த்தம்னா சுயம்புன்னு அர்த்தம். அதாவது தமிழ்ல பொள்ளாச்சிக்கு சொல்ற பொல்லா இருக்கு பாத்தீங்களா, பொல்லுதல்னா செதுக்குதல்னு அர்த்தம். அது மாணிக்க வாசகர் இந்த இல்லு போடுறார். இந்த இல்லு போடலாம், பொள்ளாச்சிக்கு போடுற பொல்லாவும் போடலாம். இது அதான் பொல்லா பிள்ளையார். பொல்லா பிள்ளையார்னா பொல்லாத பிள்ளையார் கிடையாது, சுயம்புன்னு அர்த்தம். உளி வச்சு செய்யாம அவரா வந்துட்டார். சுயம்புங்கிறதுக்கு ஒரு மாற்று வார்த்தை தான் பொல்லா. என் பொல்லா மணியை புணர்ந்தே சொல்றாருல புணர்ச்சி பத்துல. பொல்லாமணினா நீ சுயம்பு, மணி வந்து உன்னை வச்சு எதையும் உளியெல்லாம் வச்சு செதுக்காத சுயம்பு மூர்த்தி நீங்கிறத பொல்லாமணியனர். இருளை துறந்திட்டு, இருள்னா அறியாமை. சைவ சித்தாந்தத்துல ஆணவ மலம்னு சொல்றோம். உங்களுக்கு ஆணவ மலங்கிறது புரியலைன்னா அறியாமை. அறியாமை போகாதவரை மாரியம்மனை அடைய முடியாது.
அறியாமை போகாதவரை மாரியம்மன்ட்ட என்ன கேட்போம்? வேலை வேணும், மலேசியாவுக்கு வேலைக்கு போகணும், சிங்கப்பூருக்கு வேலைக்கு போகணும், கார் வேணும், வீடு வேணும், ஏடிஎம் வேணும், எவ்வளவுதான் வேணும், எவ்வளவோ வேணும். அந்த இவர் சொல்ல தயானந்த சரஸ்வதி சாமி சொல்லுவார், அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இதையெல்லாம் வாங்க வேண்டும் என்று ஒரு பட்டியலோடு செல்லுகிறோம். வெளியே வரும்போது அடுத்த வாரம் இதையெல்லாம் வாங்கலாம் என்று ஒரு பட்டியலோடு வெளியே செல்லுகிறோம். எந்த பட்டியல் நம்மகிட்ட போக மாட்டேங்குது? டிமாண்ட் பட்டியல். நோ டிமாண்ட் பட்டியல் எப்பவும் டிமாண்ட்ல இருக்கு அப்படிம்பார். புரியுதா? அதைத்தான் அவர் சொன்னாரு, அறியாமை இருக்கு வரைக்கும் தேவை இருக்கும். இருளை துறந்துட்டு இங்கே, அதனாலதான் அறியாமை நீக்கிட்டு கூப்பிட்டாராம். அறியாமை நீக்கிய பிறகு அழைத்தார். எப்படி ஒரு வாகனம் அது சரியாக ரிப்பேர் பழுது பார்த்த பிறகு அந்த வாகனம் நம்பிக்கையாக ஓட்டுவதற்கு உரியதாகிறது. அதுக்கு என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு தடவை போய் செக் பண்றாங்களே, அதுக்கு என்ன பேரு? சர்வீஸுக்கு விடணும், எஃப்சி விடணும், சர்டிபிகேட் வாங்கணும். புரியுதா? அதே மாதிரி அந்த உயிரை சுத்தம் பண்றார். இருளை துறந்துட்டு இங்கே வானாராம். அறியாமை நீக்கிட்டு கூப்பிட்டார். சும்மா கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? இங்கே வா என்று அங்கே கூவும் எனக்கு கொடுத்து எதை அறியாமை ஒட்டி இங்கே வா என்று என்னை, அங்கேங்கிறது முக்கியமான வார்த்தை சார், மோட்சம்னு அர்த்தம். எங்க கூப்பிட்டாராம்? மோட்சத்துக்கு கூப்பிட்டாராம். அப்ப என்ன தெரியுதுன்னா, அறியாமை போனா என்ன உண்டு? ஆணவ மூலம் போனாதான் முடிஞ்சது, நேரே மோட்சம் தானே. அங்கே கூவும் வாவென்று, அங்கே கூவும்னா அழைத்தல். குயில் கூவுற மாதிரி கூப்பிட்டுருக்கிறாரு இறைவன். இறைவன் கூப்பிடுறது கூட குயில் கூவுற மாதிரி இருந்திருக்கு. அருளை பெறுவான், என்ன அழகான வார்த்தை சார். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேர் கண்டான். அப்படி ஒரு அருளை பெறுவதற்காக நான் ஆசைப்படுகிறேன். அதாவது ஆசைப்படக்கூடாது என்பது நம்முடைய பாடம். ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பம், ஆசை விட விட ஆய்வரும் இன்பம்ங்கிறாரு திருமூலர். திருமூலர் சொல்றார். மாணிக்க வாசகர் ஆசைப்படுறார், 10 ஆசைப்படுறாரு. இது போன்ற ஆசைகள் படலாம், இது போன்ற நேர்மையான ஆசைகள் படலாம். திருமூலர் சொன்னது பிறவியில் தள்ளுற ஆசைகளை படக்கூடாது. நீங்க புத்தருடைய கொள்கையையும் நம்ம கொள்கையும் கவனமா படிக்கணும். புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னார். உலகம் முழுவதும் போய் சேர்ந்தது. இலங்கைக்காரன் இன்னைக்கும் புத்த மதத்தை தழுவி இருக்கிறான், சைனாக்காரங்க புத்த மதத்தில் இருக்கிறாங்க, நிறைய நாடுகள் புத்த மதத்தில் இருக்குது. நிறைய நாடுகள் இருக்குது. ஆமா, ஜப்பான் பேசிக்கே தான். ஆனா இந்தியாவுக்குள்ள இல்ல, இருக்குது, வலுவா இல்லை. என்ன காரணம் தெரியுமா? அவனை விட அட்வான்ஸா நம்ம சொல்லியிருக்கிறோம். என்னதுன்னா, ஆசை துன்பத்துக்கு காரணம்னாரு புத்தர்.
ஆனா புத்தர் செய்த தவறுன்னா ஆசைக்கு என்ன காரணம்னு அவரால் கண்டுபிடிக்க முடியல. 12 வருஷம் அரச மரத்தடியில உட்கார்ந்து இவ்வளவுதான் தெரிஞ்சது. வள்ளுவரே சொல்றாரு, ஆசைக்கு காரணம் அறியாமைனார். அதுதான் சைவ சித்தாந்தம். ஆசை எதனால் வருகிறது? அறியாமையிலிருந்து ஆசை வரும். இந்த அறியாமைங்கிற கான்செப்டுக்கு புத்தன் போகாததுனாலதான் எதுவுமே தெரியாத இருந்தவன்லாம் அந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டான். நம்ம வந்து வேதத்துக்கு மாறா சொல்றாருன்னு புத்தர் சொல்றதை ஏற்கல. அதனால் புத்தனுடைய கொள்கை இந்தியாவில் தோற்றது, வெளிநாட்டில் ஜெயித்தது. வேதத்தோடு அவன் போராட முடியல. அவன் வேதத்துக்கு மாறா சொன்னதுனால புத்தருடைய கொள்கை, புத்தருடைய அன்பை நம்ம வணங்குறோம், அவருடைய பிலாசபியை நம்ம வணங்குறது இல்லை. புரியுதா? நாம எது ஆசைக்கு எது காரணங்கிறோம்? அதாவது அறியாமையினாலதான் ஆசை வருகிறது. ஆசை வந்த பிறகு துன்பம் வருகிறது. அவர் எதை சொல்லாம விட்டுட்டாரு? அறியாமை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் சார். தயானந்த சரஸ்வதி சாமி சொல்ற உதாரணம் சொல்றேன். நாம 2 வயது குழந்தையாக இருக்கும்போது பலூன் வச்சு விளையாடி இருக்கிறோம். இப்ப அப்படி விளையாடிட்டு இருக்கிறோமா? என்ன காரணம்? பலூன் வைத்து விளையாடிய காலத்தில் பலூனை பற்றிய அறிவு இல்லை. அறியாமையில் இருந்ததனால் பலூன் மேல் ஆசை வந்தது. அறிவு வந்த பிறகு எதன் மேல் ஆசை இல்லை, அந்த பலூனை பற்றிய பிரச்சனை இல்லை, பலூன் வெடிச்சிட்டேங்கிற கவலையும் இல்லை. அதனால் அவர் கடைசியில சொல்லுவார், நீங்கள் எல்லோரும் ஞானிகள் பலூன் விஷயத்தில். புரியுதா? நான் உங்கள் எல்லோருக்கும் பட்டம் கொடுக்கிறேன், எந்த விஷயத்தில்? பலூன் விஷயத்தில் நீங்கள் எல்லாம் ஞானிகள் அப்படிம்பார். நான் அந்த தயானந்த சரஸ்வதியுடைய சீடர் கூட 6 வருஷம் இருந்தேன். அவர் தும்முனதை கூட சொல்லுவாங்க அந்த குரு, அதுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்க கூட இந்த இப்போ ஒரு அம்மா வந்து வணக்கம் போட்டாங்க, இவருக்கு காட்டின ஒரு அம்மா எங்க கூட பகவத்கீதை படிச்சாம கோயிலுக்கு வந்திருந்தாங்க, வகுப்படுத்தாங்க நிறையா, காலனிலெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, கருட கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கென்னை ஆண்ட பொல்லாமணியேயோ, இருளை துறந்திட்டிங்கே வாவென்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்ற அளவில் நிறைவு செய்வோம். சிவா திருச்சிற்றம்பலம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளிலும் குருவருளுக்கும் அர்ப்பணித்து நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, மாரியம்மன் திருவடிகள் போற்றி, சிவாய நம. இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கிய அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்வோம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் எழிமல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம, சிவாய.